வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். வரும் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நாளை மக்களவையில் தாக்கல் செய்கிறார். நீடித்த பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்ய கைவினைக் கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மினி டைடல் பூங்காவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். தமிழகத்தில் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு ஆளுங்கட்சியினர் அடைக்கலம் அளிப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பஹ்ரைன் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஆஸ்திரியாவின் நெயில் ஒபர் லைட்னர் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். வரும் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நாளை மக்களவையில் தாக்கல் செய்கிறார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மூன்றாவது முறையாக பதவியேற்ற பின் அறிவிக்கப்படும் மூன்றாவது பட்ஜெட் இது என்பது குறிப்பிடத்தக்கது. பொருளாதார வல்லுநர்கள், தொழிற்சங்கங்கள், கல்வி மற்றும் சுகாதாரத்துறையினர், வேளாண் வல்லுநர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருடன் பல கட்டங்களாக ஆலோசனை நடத்திய பின் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான பொது பட்ஜெட்டை திருமதி நிர்மலா சீதாராமன் தயாரித்துள்ளார். இதனிடையே இந்த பட்ஜெட் வர்த்தகத்துறைக்கு உத்வேகம் அளிக்கும் என்று எதிர்பார்ப்பதாக காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த வர்த்தகர் திரு முருகேசன் தெரிவித்தார்.
முதல் விஷயத்தை பாத்தீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் செக்டர்ஸ்ல நிறைய எம்எஸ்எம்இ ஸ்கீம்ஸ் இன்னும் கொண்டு வந்து ஆல்ரெடி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு வந்து மேக் இன் இந்தியா திட்டத்துல வந்து நம்ம பொருள் எல்லாம் இங்கேயே உற்பத்தி பண்றோமோ மக்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ்லயும் நிறைய பொருளாதாரத்தை பெருக்கிறதுக்கும் பிளஸ் வந்து வேலை வாய்ப்புகளை பெருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரெண்டாவது இந்த வேளாண் துறைன்றது தான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், பேக் போன் ஆஃப் இந்தியா. அதுக்கு அவங்க நிறைய பட்ஜெட் ஃபண்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணி நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்து மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா பண்ணணும் அப்படின்றதாங்க ஆசை. மூணாவது பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் அண்ட் டீசலோட எக்ஸஸ் டியூட்டி ஏதாவது கம்மி பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எந்த பொருள் நம்ம வாங்குறதுக்கு முன்னாடியும் அந்த டிரான்ஸ்போர்டேஷன் காஸ்ட் எல்லாம் சேர்த்து தான் அதோடைய விலையை அவங்க நிர்ணயிப்பாங்க. So petrol and diesel excess duty வந்து அவங்க கொஞ்சமா கம்மி பண்ணா கூட எல்லா பொருளுடைய விலையும் கண்டிப்பா கம்மியாகும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பா நாளைக்கு பட்ஜெட்ல பண்ணுவாங்க நம்புறேன். ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு பிளாட் ஜிஎஸ்டி கொண்டு வந்தாலும் இல்லைன்னா வந்து இன்புட் கிரெடிட் எடுக்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ஜிஎஸ்டி ரொம்ப மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறோம்.
வலிமையான நீடித்த பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்ய கைவினைக் கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். ஹரியானா மாநிலம் சூரஜ்கண்டில் முப்பத்தொன்பதாவது சர்வதேச கைவினைப் பொருட்கள் கண்காட்சி திருவிழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், பல நூற்றாண்டுகளாக நாட்டின் படைப்பாற்றல் அறிவை கைவினைக் கலைஞர்கள் வளர்த்து வந்துள்ளதாக குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசின் தொலைநோக்கு பார்வையினால் நாட்டின் தொன்மை சிறப்புமிக்க கலாச்சார பாரம்பரியமும் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் உற்பத்தித் துறையும் வலுப்பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்தார். கைவினைக் கலைஞர்களின் மேம்பாட்டுக்காக கொண்டுவரப்பட்ட விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு சி பி ராதாகிருஷ்ணன் கூறினார்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான மினி டைடல் பூங்காவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். இது தொடர்பாக இன்று வெளியிடப்பட்டுள்ள மாநில அரசின் செய்திக்குறிப்பில், தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் அமைக்கப்பட்டுள்ள இந்த காரைக்குடி மினி டைடல் பூங்கா மூலம் அறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு உருவாக்கித் தரப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைவரையும் உள்ளடக்கிய பரவலான வளர்ச்சி என்ற கொள்கையின் அடிப்படையில் மாநிலம் முழுவதும் தகவல் தொழில்நுட்ப சூழல் அமைப்பு விரிவுபடுத்தப்பட்டு வருவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மதுரை, திருச்சி, ஓசூர், பட்டாபிராம் ஆகிய இடங்களில் தொழில்நுட்ப பூங்காக்களை அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் புத்தொழில்களை ஆதரிக்கவும் மாநிலத்தில் உள்ள இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களிலும் மினி டைடல் பூங்காக்கள் அமைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு மற்றும் சேலம் மாவட்டங்களில் நேரடி கேழ்வரகு கொள்முதல் நிலையங்களில் டன்னுக்கு நாற்பத்தெட்டாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய் விலையில் அம்மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் விற்பனை செய்து பயன்பெறுமாறு மாநில உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தற்போது மாநிலத்தில் ஒன்பது நேரடி கேழ்வரகு கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மாநில அரசு விடுத்த கோரிக்கையை ஏற்று நடப்பாண்டு ஆகஸ்ட் மாத இறுதி வரை கேழ்வரகு கொள்முதலுக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் இதனை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் திரு சக்கரபாணி கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு ஆளுங்கட்சியினர் அடைக்கலம் அளிப்பதால் குற்றச் செயல்கள் அதிகரித்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், பெருநகரங்கள் முதல் குக்கிராமங்கள் வரை போதைப் பொருட்கள் தடையில்லாமல் கிடைப்பதால் பள்ளி சிறுவர்கள் முதல் கல்லூரி மாணவர்கள் வரை பெரும் சீரழிவுக்கு உள்ளாவதாக குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை தரமணியில் வெளிமாநில இளம்பெண்ணை போதை ஆசாமிகள் சீரழித்து கணவர் கண்முன்னே கொலை செய்யப்பட்ட சம்பவமும் அதை தடுத்த கணவனும் இரண்டு வயது குழந்தையும் அடித்துக் கொல்லப்பட்டதும் காவல்துறை மீது குற்றவாளிகளுக்கு பயம் இல்லாத நிலை இருப்பதையே காட்டுவதாக கூறியுள்ளார்.
திமுக ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாத காரணத்தால் போராடி வரும் மக்களின் கோரிக்கைகளை ஏற்காமல் அவர்கள் மீது அடக்குமுறைகளை கையாளுவதாகவும் அவர் குறை கூறியுள்ளார். தமிழகம் விரைவில் தேர்தலை சந்திக்க உள்ளதால் மக்கள் மாறுதலை தருவார்கள் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தமது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். முப்பத்தொன்பதாவது இந்திய சர்வதேச தோல் மற்றும் தோல் பொருட்கள் கண்காட்சி சென்னையில் நாளை தொடங்குகிறது. மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் Germany, Italy, Australia, China, England, Saudi Arabia உள்ளிட்ட அறுபத்தாறு நாடுகள் பங்கேற்கின்றன. தோல் பொருட்கள் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள முன்னூற்று அறுபத்தி இரண்டு இந்திய நிறுவனங்களும் இதில் பங்கேற்க உள்ளன. ஐரோப்பிய யூனியனும் இந்தியாவும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ள நிலையில் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் ஏற்றுமதிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக தோல் பொருட்கள் ஏற்றுமதி குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் திரு ஆர் செல்வம் தெரிவித்துள்ளார்.
இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலணிகள் மற்றும் தோல் பொருட்களுக்கான தனி கொள்கையை அரசு கொண்டு வந்தது. அந்த கொள்கையின் மூலம் பல்வேறு முதலீட்டாளர்கள் தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலிருந்து தமிழ்நாட்டை நோக்கி வந்தனர். அவர்கள் செய்து கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி ஏறத்தாழ பனிரெண்டாயிரம் கோடி முதலீடுகள் இங்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இதில் ஏறத்தாழ ஐந்து லட்சம் பேர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி பல்வேறு நிறுவனங்கள் தங்களது உற்பத்தியை முதலிலே ஆரம்பித்து விட்டன. குறிப்பாக திண்டிவனத்தில் பெங்தே நிறுவனமும் ஜேஆர் ஒன் நிறுவனம் ஷூ டவுன் நிறுவனம் பெரம்பலூரிலும் தனது உற்பத்தியை ஆரம்பித்து விட்டது. பணப்பாக்கத்தில் ஹாங்ஃபு என்ற நிறுவனமும், கள்ளக்குறிச்சியில் பாவச்சன் என்ற நிறுவனமும், அரியலூரில் ஃப்ரீ ட்ரெண்ட் டீன் ஷூஸ் என்ற நிறுவனமும் தங்களது உற்பத்தியை இந்த ஆண்டு இறுதிக்குள் தொடங்க உள்ளனர். மேலும் கரூரிலும் மற்றொரு நிறுவனம் தனது உற்பத்தியை தொடங்க உள்ளது. அத்துடன் தருமபுரி மாவட்டத்திலும் ஒரு நிறுவனம் தனது காலணி தொழில் உற்பத்தியை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் மிகவும் பின்தங்கிய பகுதியில் இந்த தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு வேலைவாய்ப்பினை உருவாவதற்கு மிகுந்த பங்காற்றிக் கொண்டுள்ளது.
மாவட்டச் செய்திகள். அரியலூரில் பதினாறு கல்லூரிகளைச் சேர்ந்த ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்று ஏழு மாணவர்களுக்கு மடிக்கணினிகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து பாசனத்திற்காக மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு தண்ணீரை திறந்து வைத்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் வரும் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தின் கீழ் பொருட்கள் வழங்கப்பட உள்ளதை சம்பந்தப்பட்டவர்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சியர் திருமதி மிருணாளினி கேட்டுக் கொண்டுள்ளார். திருப்பூரில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த பங்களாதேஷைச் சேர்ந்த நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். பஹ்ரைன் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஆஸ்திரியாவின் நெயில் ஒபர்லைட்னர் இணை பட்டம் வென்றது. ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஆறு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் வாசில் கிர்கோவ், நெதர்லாந்தின் பாட் ஸ்டீவன்ஸ் இணையை வென்றது. மும்பையில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்சர் மகளிர் டென்னிஸ் போட்டியின் தகுதிச் சுற்று முதல் ஆட்டத்தில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா வெற்றி பெற்றுள்ளார். இந்தியா நியூசிலாந்து இடையேயான ஐந்தாவது மற்றும் இறுதி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. திருவனந்தபுரத்தில் இப்போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. நாமக்கல்லில் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் இன்று தொடங்கி வைத்தார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். வரும் நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நாளை மக்களவையில் தாக்கல் செய்கிறார். நீடித்த பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்ய கைவினைக் கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் மினி டைடல் பூங்காவை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். தமிழகத்தில் குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு ஆளுங்கட்சியினர் அடைக்கலம் அளிப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். பஹ்ரைன் சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, ஆஸ்திரியாவின் நெயில் ஒபர்லைட்னர் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.